எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைகள்தான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். பாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையை கண்டிப்பாக உங்களோட பள்ளி பருவங்களில் நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்கலன்னா இந்த கதையை இந்த வீடியோ வழியாக கேட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படிங்கிற இந்த கதையை கேட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு கேரளா மாநிலங்களோட எல்லைக்கு பக்கத்தில் பரம்பிக்குளம் அப்படிங்கிற ஆனைமலை போன்ற பகுதிகளில் காடர்கள் அப்படிங்கிற பழங்குடியினர்கள்லாம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. தங்களோட முன்னோர்கள் காடுகளில் எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத வருங்கால தலைமுறையினர் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் அதெல்லாம் பற்றிய கதைகளை அவங்க தன்னோட பிள்ளைங்களுக்கும் பேரப்பேத்திகளுக்கும் சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி வந்த கதைகளில் ஒன்று தான் இன்னைக்கான கதையை நம்ம கேட்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நடுக்காட்டில் சலசலவென ஓடும் ஓடையை உடைய பள்ளத்தாக்கில் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. அதன் மீது மெத்து மெத்து என்று பச்சை பாசி படர்ந்திருந்தது. பூச்சி புழுக்கள், நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கும். காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளுமே நீரருந்த அந்த ஓடைக்குத்தான் வரும். தாகம் தணிந்த பின் சிறு விலங்குகள் பக்கத்தில் உள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்துக் கொள்ளும். குறிஞ்சி புதரின் தாழ படர்ந்திருந்த கிளையில் பளிச்சென்று பூத்திருந்த நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி. எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் அடிக்கடி சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். ஒரு மாலை நேரம் கூரன் என்ற பெண் சருகுமானை வெட்டுக்கிளி பார்த்தது. சருகுமான் ஓடையை தாண்டுவதும் குதிப்பதுமாக இருந்தது. சருகுமான் சிறிய பிராணி, ஒரு பெரிய வீட்டு பூனை அளவு இருக்கும். போதாததற்கு கூச்சப்படும் விலங்கு வேறு. எனவே அதை பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவில்லை. கூரன் குறிஞ்சி புதர் அருகில் இளைப்பாற வந்தது. இதுதான் சாக்கு என்று வெட்டுக்கிளி அதனிடம் பேசத் துவங்கியது. என்ன கூரன், பார்த்து வெகு நாள் ஆயிற்று. இவ்வளவு நாட்கள் எங்கே போயிருந்தாய்? ஏன் இங்கும் அங்கும் வேகமாக ஓடுகிறாய்? சருகுமானோ, காட்டின் அந்த கோடியில் இருந்தேன். இப்பொழுது உன்னிடம் பேச எனக்கு நேரமில்லை. பித்தக்கண்ணி என்னை துரத்தி கொண்டு வருகிறது. நான் எங்காவது ஒளிய வேண்டும். எனக்கு சோர்வாக வேறு இருக்கிறது. பல மணி நேரமாக ஓடி ஓடி களைத்து போய்விட்டேன். வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தது. அதற்கும் பித்தக்கண்ணுவை தெரியும். பெரிய மஞ்சள் கண்களை உடைய சிறுத்தை தான் அது. மிக சிறந்த வேட்டை விலங்கு. விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதன் அடியில் கூரன் ஒளிந்து கொண்டது. தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது. வெட்டுக்கிளியே, நீ வளவளவென்று பேசக்கூடிய ஆள். பித்தக்கண்ணு உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் வாயை திறந்து எதையும் சொல்லிவிடாதே. அது என்னை பார்த்து விட்டால் பிடித்து ஒரே வாயில் விழுங்கிவிடும். வெட்டுக்கிளி தலையை ஆட்டி உறுதிமொழி அளித்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டது. அதற்குள் கூரனை தேடிக்கொண்டு பித்தக்கண்ணு ஓடை பக்கம் வந்து சேர்ந்தது. சத்தமில்லாமல் அடிமேல் அடி வைத்து ஓடையில் ஆங்காங்கு இருந்த பாறைகளின் மீது ஏறி மோப்பம் பிடித்து கொண்டே நடந்தது. குறிஞ்சி புதரில் தாழ கிடந்த கிளையின் மீது உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதன் கண்ணில் பட்டதும் அதை பார்த்து உருமியது.
கூரன் இங்கு வந்தாளா? அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு ஏறியது. பித்தக்கண்ணுவை இவ்வளவு பக்கத்தில் பார்த்தது இதுதான் முதல் முறை. அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறந்த பொழுது கூரனுக்கு அளித்திருந்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது. ஆனால் பித்தக்கண்ணுவை பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் தன்னை அறியாமல் கூரன் ஒளிந்திருந்த இடத்துக்கே குதித்து குதித்து சென்றது. அறிவாளியான பித்தக்கண்ணுவுக்கு வெட்டுக்கிளியின் குதியாட்டத்திற்கான பொருள் புரியாமலா போகும்? உடனே அது கூரன் பதுங்கி கிடந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது. நல்ல வேளையாக முதல் நாள் இரவுதான் அந்த மரத்தடியில் புனுகு பூனை ஒன்று தங்கியிருந்தது. அது தங்கியிருந்த இடம்தான் அப்படி நாறுமே. எனவே பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடித்தாலும் கூரனின் உடல் வாடையை அதன் மூக்குக்கு எட்டவில்லை. மாறாக புனுகு பூனையின் துர்நாற்றமே எட்டியது. கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடித்து பார்த்தது. ஆனால் எதுவுமே தட்டுப்படாததால் உருமிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் சென்றது. ஒளிந்திருந்த இடத்திலிருந்து கூரன் வெளியே வந்தது. தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டிக் கொடுத்த வெட்டுக்கிளியின் மீது அதற்கு கோபமான கோபம். அதற்கு ஒரு பாடம் கற்பித்தாக வேண்டும் என்று எண்ணியது. இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டிவிட்டு போனால் என்ன என்று தோன்றியது. முட்டாள், பித்தக்கண்ணு முன் அப்படி குதியாட்டம் போடாவிட்டால் என்ன? நான் இன்று செத்து பிழைத்திருக்கிறேன். அது என்னை தன் பெரிய வாய்க்குள் திணித்து தின்காமல் விட்டது அதிசயம்தான் என்று கத்தியது. இனி இப்படி செய்தால் திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால் மிதித்து நசுக்கி விடுவேன். இப்படி சொல்லிக்கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிரி குதித்தது. அதனுடைய இந்த செயலால் குறிஞ்சி புதர் அப்படியும் இப்படியும் ஆடியது. அந்த வேகத்தில் தாழ கிடந்த கிளையிலிருந்து வெட்டுக்கிளி கீழே விழப்போனது. அதன் மீது கோப பார்வையை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள் ஓடியது. அன்றிலிருந்து கூரனின் கூர்பாதங்கள் எங்கே தன் மீது பட்டுவிடுமோ என்ற அச்சத்திலேயே வெட்டுக்கிளி வாழ்ந்து வருகிறது. இதனால்தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓரிடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணம் உள்ளன. ஆனாலும் அவை எந்த குறிப்பிட்ட திசையை நோக்கியும் குதிப்பதில்லை. இப்படிதான் இந்த அழகான கதை நிறைவடையுது. காடர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி நிறைய கதைகள் பேசப்பட்டிருக்கு. யானையோடு பேசுதல் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே வா கீதா அவர்கள் தான் இந்த கதைகள் எல்லாம் தமிழாக்கம் செஞ்சுருக்காங்க. இது ஒரு இனிமையான கதைன்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.